வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு பிஸி டே ரொட்டீன் தாங்க பார்க்க போகிறோம். காலையிலேருந்து ஒரே பிஸி பிஸியாக போய்கிட்டு இருக்கு. அதோட பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தேன் என்னோடய ஃப்ரெண்டை வந்து காமிக்க போகிறேன். இப்போ வந்து வெளியில் வந்திருக்கோங்க. நான் காலேஜ் படித்து முடித்ததோட இந்த இடத்துக்கு வரவே கூடாதுன்னு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி இந்த பையன் என்னை வந்து வர வச்சுட்டான். சரி, ரொம்ப வருஷமாக கேட்டுட்ருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். எங்கே வந்திருக்கோம் என்னன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனலை முதல் தடவை பார்க்குறீங்க, இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். Welcome to Vishagan mom's lifestyle. It's me Ranjani. Visakan குடிக்கு வந்து யூனிஃபார்ம் எல்லாம் நைட்டே எடுத்து வச்சுருவாங்க. Tie, belt, socks, ID card, அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸுன்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து வச்சுருவான். அப்படிலாம் காலையில் நேரத்தில் அரிபரின்ட்டு பார்க்கணும். மேக்ஸிமம் நைட்டே எடுத்து வச்சுருவான். பாக்ஸுக்கு வந்துட்டு பேன் கேக் தான் வந்துட்டு பேக் பண்ண போகிறேன். இது வந்து எப்படி செய்யணும்னா, கோதுமை மாவு, பால், அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை, எக்கு, இது மட்டும் தான் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசை மாவு பதத்துக்கு வச்சுட்டு அப்படியே சின்ன சின்னதாக தோசை மாதிரி நம்ம ஊற்றி அப்படியே எடுக்க வேண்டியதுதான். இதுக்கு தொட்டுக்க வந்து ஹனி வச்சாச்சு. இன்றைக்கி வந்து 11:30 போலயே வந்துடுவான் விசாகன். ஒரு பிரேக் தான் இருக்குது, அதனால சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இதை வச்சாச்சு. தோசை ஊற்றலான்னு தாங்க பார்த்தேன். இந்த பையன் இல்லை இல்லை எனக்கு பேன் கேக் தான் வேணும் அப்படின்ட்டான். அதுக்கப்புறம் சரி பஸ்ஸில் பசிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வாழைப்பழம் சும்மா ரெண்டு வச்சு விட்டேன். சாப்பிட்டா சாப்பிடுவா, இல்லைன்னா எடுத்துகிட்டு வந்துடுவா. விசாகன் ஆல் the best, நல்லா பண்ணுங்க எக்ஸாம், சரியா?
ம் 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 ம்.
ஓகே, நல்லா பண்ணியிருக்கீங்களா? படிச்சிருக்கீங்களா?
நான் அதுக்கு மேலே நல்லாவே படிச்சிருக்கேன்.
சரி ஓகே, கிளம்பு கிளம்பு, நல்லா பண்ணு. ஓகே, பாய்.
ம். பாய் பாய்.
இரு அம்மா வரேன், பாய்.
ம்.
இன்னைக்கு வந்து இப்போ ஆஃப் இயர்லி எக்ஸாம் வந்து நடந்துகிட்ருக்குங்க. இப்போ வந்து மெயின் எக்ஸாம்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் வந்து சார்கிட்ட சொல்லிகிட்ருக்கேன். விசாகன் குட்டியை ஸ்கூல் பஸ் ஏற்றி விட்டு வந்தாச்சுங்க. இன்றைக்கி சமையல் காலையிலே முடிஞ்சிருச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்சு ரெண்டுமே சேர்த்து செஞ்சாச்சு. ஆஃப் அன் ஹவர் வாக்கிங் போயிட்டு அதுக்கப்புறம் செடிக்கு தண்ணி ஊற்றலான்னு சொல்லிட்டு வந்தேங்க. பார்த்தா கத்திரிக்காய் வந்து பூ பூத்துருக்கு, பார்க்கவே அழகாக இருந்தது. ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தீங்க உங்கள் ஃப்ரெண்ட் எங்க ஃப்ரெண்ட் எங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தான் வந்து அவங்க வந்திருக்காங்க. நியர்பை வந்துட்டு ஒரு 5 டேஸ் கிட்ட ஆகுது. வாமா மின்னல் வந்துட்டேன், திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு அப்படிங்கிறா ஜீவிதா. ஜீவிதா ஊருக்கு எப்போ போனே நீனு?
ம்.
திடீர்னு கேட்டி அப்படின்றியா?
மறந்து போச்சு.
மே மாதம் போனல.
இதெல்லாம் நீ முன்னாடியே கேட்டுருக்கணும் என்கிட்ட. நான் யோசிச்சு வச்சிருப்பேன். டக்குன்னு இப்போ வந்து கேட்கு 4 மாசம் ஆச்சு.
மே மாதம் கிட்ட போனியா?
ஆ 4 மாசம்.
நியர்பை 4 மாதம் கிட்ட ஆயிடுச்சு. மேடம் இப்போ தான் வந்திருக்காங்க. அது வர்றதுக்கு வந்து பெருசாக ஐடியா இல்லை. அதுக்கப்புறம் அடிச்சு பிடிச்சி வந்திருக்கியா?
ஆஹா இல்ல எப்படா வரும், இல்ல எப்படா வருவோம்னு வெயிட் பண்ணிருந்து வந்துட்டேன்.
அண்ணா மேல அவ்வளோ பாசமாடா?
ஆமா ஆமா.
சரி சரி. 4
நானாச்சும் போயிட்டு 4 மாசம் கழிச்சு வந்தேன். சிஸ்டர்லாம் போனா கையோட இருந்து கூடவே வந்துருவாங்க.
இல்லை இல்லை, இந்த தடவை நானும் 2 மாதம் கழிச்சு தானே வந்தேன்.
2 மாசம்லாம் அவள அண்ணா 1 மாசம் கூட இருந்தாரு. நீங்க லாஸ்டா ஒரு 20 டேஸ் இருந்தாங்க.
20 டேஸு. ஆமாம், 1.5 மாதம் கிட்டே நான் இருந்துட்டு வந்தேன்.
தனியா இருந்தது 20 டேஸ் தான்.
ஆமாம். இல்லைம்மா ஜீவிதா, வெக்கேஷனில் என்ன பண்ணீங்க?
என்ன சொல்லட்டும்?
ஆரம்பிச்சுட்டா இவன். இதே தான் வேலை எங்கள் 2 பேருக்கும். பாவம் பார்க்குறவங்க தான். சொல்லு ஜீவிதா, என்ன பண்ண வெக்கேஷனில்? எங்கெல்லாம் போனீங்க? எங்கெல்லாம் என்ஜாய் பண்ணீங்க?
வெக்கேஷன்ல போயிட்டு அக்காங்க கூடலாம் ஜாலியா இருந்தோம். அக்கா பசங்களுக்கெல்லாம் லீவ் விட்டாங்கன்னு போனோம்.
ம்.
போயிட்டு ஜாலியா இருந்துட்டு அதுக்கப்புறமா அவங்க ஸ்கூல் போக ஆரம்பிச்சதும் நாங்க கோயில் கோயிலா சுத்த ஆரம்பிச்சிட்டோம்.
ஆ.
நம்ம ஊர்ல அதை விட்டா வேற என்ன இருக்கு? கோயில் தான் இருக்கு.
ஆமாம், ஜீவிதா வீட்டில் வந்துட்டு 4 அக்கா.
சரி.
ஸோ செம்ம ஹாப்பி.
3. நான் தான் 4வது.
4வது. ஆமாம்ல, 3 4 பொண்ணு 4 பொண்ணுனோடனே எனக்கு அப்படியே போயிருச்சு. எங்கள் வீட்டில் நாங்கள் 3 பேர்.
நான் தான் 4வது.
ஆனால் இந்த தடவை வெக்கேஷனில் வந்து எங்கள் அக்காவை தான் கொஞ்சம் மிஸ் பண்ணோம். அவளால் தான் வர முடியல இந்த தடவை வெக்கேஷனுக்கு. நல்லா ஜாலியாக இருந்தது இல்லடா?
நாங்க ஜாலியா இருந்துச்சு.
ம். அப்புறம் என்ன பண்ணீங்க?
அப்புறம் சாப்பிட்டு தூங்குறது இதான் பண்ணுவோம். வேற என்ன பண்ணுவோம்?
என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டேன் 4 மாதத்தை.
ம்.
எனக்கு தாங்க ரொம்ப கொஞ்சம் போர் அடிச்சுது. ஏன்னா எப்போ பாரு அச்சுவலித்தும் விளாண்டுட்டு இருப்பாங்கல்ல.
எங்க இதுல போயிட்டு ஊருக்கு போன ஒரு மாசம் நல்லா ஜாலியா இருந்தது.
அதுக்கப்புறம் நம்மளும் ஆ
அதுக்கப்புறம் அங்க இங்க சுத்திட்டு இருந்தோம். திரும்ப ரிட்டர்ன் வரும்போது ஒரு மாசம் இது ஷாப் பண்ணோம், அதை ஷாப் பண்ணோன்ட்டு ஷாப்பிங்லயே போயிட்டு இருந்தது.
பிஸியாக போயிட்டேன். ம். அது எப்பயும் அப்படி நடக்கிறதா? இங்கேருந்து ஷாப்பிங் ஆரம்பிப்போம், மறுபடியும் ஊருக்கு போய் திரும்பி ரிட்டர்ன் வர்றதுக்கு ஷாப்பிங்கு. நம்ம பொழப்பு ஷாப்பிங்லேயே தான் போகுது. கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கணுங்க. அதனால லூலு ஷாப்பிங் தான் வந்திருக்கோம். எனக்கும் ஜீவிதாக்கும் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மெயினாக வந்து பால், தயிர், தேங்காய் மெயினாக வேணும். தேங்காய் வந்துட்டு இல்லை, அதனால சரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. அச்சு பாப்பாவுக்கு வந்து ரொம்ப பிடிச்சது ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னென்னா உருளைக்கிழங்கு. அதுக்கடுத்து இன்னொன்று வந்து சப்போட்டா வாங்கியிருக்கேன். சப்போட்டா வந்து என்னோடய ஃபேவரட் ப்ளஸ் அச்சுவோட ஃபேவரேட்டு. ஆனால் இது ரேட்டு பார்த்திங்கன்னா 19 ரியால் வருது. இது குறையவே மாட்டேங்குது. அதனால் எப்போ நாங்கள் சப்போட்டா பார்க்குறோமோ பழுத்ததாக இருந்தால் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துடுறது. இன்றைக்கி பழுத்தது இவ்வளோ தான் இருந்தது. ஒரு 6 சப்போட்டா கிட்டே எடுத்துகிட்டு வந்தாச்சு. உருளைக்கிழங்கு வந்து கிலோ வந்து 2.5 ரியால் வருது. தேங்காய் வாங்கியாச்சுங்க. தேங்காய் வந்து 2 ரியால் வருது. இந்த தேங்காயில் ஒரு ஸ்பெஷலான ஒன்று சேர்த்து வாங்கியிருக்கேன். இது வந்து கொஞ்சம் நார்மலாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முளைச்ச தேங்காவாக இருந்தது. இதுக்குள்ளார வந்து அந்த தேங்காய் பூ இருக்கும் அப்படின்னு நினச்சி வாங்கியிருக்கேன். உள்ளார தண்ணியெலாம் எதுவுமே ஆடலை. இது வேரும் நல்லா பெருசாக வெளியில் இருந்ததா இதை உடச்சி பார்த்தோன்னா ஸ்ப்ரவுட் இருக்கும். ஸ்ப்ரவுட்டட் தேங்காய் இங்கே 10 ரியால் விற்கிறாங்க. இந்த தேங்காய் 2 ரியால் தான். சரின்ட்டு வாங்கியாச்சு. ஆனால் உடச்சி பார்த்தா தான் தெரியும் நல்லா இருக்குமா என்னன்னு தெரியல.
ஸோ பால் தயிரெல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சுங்க. இந்த ட்ராவல் பார்த்திங்க அப்படின்னா நான் தனியாக தான் போக போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க, அதனால் அவங்களால வர முடியல. பட் ரொம்ப நாளாக விசாகன் கேட்டதுனால சரி ஓகே நம்ம தனியாகவே போவோமே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. அவரும் ஆஃபீஸு டைம் பார்த்திங்க அப்படின்னா 3 o'clock nearby ஆயிடுச்சு. ஆனால் சரியான வெயில் வெளியில். அதனால் ஜஸ்ட்டு நம்ம மெட்ரோக்கு வந்துட்டு ஊபர் புக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊபர் புக் பண்ணியாச்சு. இந்த டைமில் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக வந்தது. யூஸ்வலாக 10 ரியால் அந்த ரேஞ்சுக்கு வரும். பட் இந்த தடவை பார்த்திங்கன்னா 5 ரியால் தான் சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஓகே தான், கம்மியாக தான் இருந்தது. ஒரு சில நேரம் வந்து பீக் டைம் இல்லைன்னா ஆஃபர் போடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்டு. பட் எனக்கு வந்து இப்போ தான் தெரிஞ்சு எங்கே போக போகிறோம் அப்படின்னா கத்தார் நேஷ்னல் லைப்ரரிக்கு தாங்க போக போகிறோம். ஸோ அந்த இடத்துக்கு தான் விசாகன்குடி வந்து எனக்கு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தான். ஒரு வழியாக இன்னைக்கு கூப்பிட்டு போகிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்திருக்கேன். ஹாய் அச்சு பாப்பா தூங்கிட்டாங்க, ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா எங்கே முழிச்சிருந்தா லைப்ரரியில் கத்துவாளோ செய்வாளோன்ட்டு ரொம்ப பயந்தேன். பட் நல்ல நேரமாக தூங்கிட்டா. ஒரு 2 hours தூங்கிடுவா. அதுக்குள்ளார நம்ம சுற்றி பார்த்துட்டு வந்துட வேண்டியதுதான்.
அப்புறம் அச்சு கத்துனா மேபி ஃபைன் பண்ணுவாங்க.
அச்சு கத்துறா ஃபைன் போடுவாங்களா? சரிடா. இல்லை எக்ஸிட் ஆகிறதுக்கே ரொம்ப தூரம் நடக்க வேண்டியதாக இருக்குங்க. அந்த மாதிரி 2 தடவை நடந்துட்டு இப்போ லாஸ்ட்டாக இப்போ தான் எக்ஸிட் வருது. வெளியில் மேலே போனோன்னா கத்தார் நேஷ்னல் லைப்ரரி வரும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற பார்ப்போம். மெட்ரோவில் வந்தாலே இந்த அச்சு பாப்பாக்கு இதே தாங்க வேலை. கார்டு நான் தான் டேப் பண்ணணும், நான் தான் ஃப்ளோர் நம்பர் அமுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வம்பு பண்ண ஆரம்பிச்சிருவா. கத்தார் வந்து 10 வருஷத்தில் முதல் தடவையாக லைப்ரரியில் வந்து நம்ம கால் தடத்தை பதிக்க போகிறோம். போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. எந்த சைடு வழின்னே தெரியல. நான் பாட்டிக்கு தைரியமாக வந்துட்டேன். எப்படி தங்கம் இப்படி தானா?
இதான் ஏன்னா இங்க 2 போட்டுருக்கு, அங்கேயும் 2.
ஆ
கத்தர் நேஷனல் லைப்ரரி சைட் போனோம்.
சரி வா, அப்படிலாம் யார்ட்டையாவது வழி கேட்டுட்டு போயிடுவோம். கேட்டோங்க, இந்த சைடு இல்லையா? இது அப்படியே தெரியுது பார்த்தீங்களா, பேக் சைடு ஆப்போசிட் இந்த சைடாக தான் வந்து நேஷ்னல் லைப்ரரி இருக்கான். ஸோ அதனால் திரும்பி உள்ளார போங்க, அதுக்கப்புறம் அந்த சைடாக போங்க அப்படின்ட்டு இப்போ தான் ஒருத்தவங்க வந்து வழி சொல்லிட்டு போனாங்க. சரி போவோம் உள்ளார. மறுபடியும் மெட்ரோக்குள்ளார போக போகிறோம். இப்போ தாங்க இவ்வளோ தூரம் நடந்து வந்தோம், மறுபடியும் இவ்வளோ தூரம் திரும்பியும் நடந்து போகணும். வழி எங்கேன்னு தெரியல. நான் வந்துட்டு வீடியோவில் காமிக்கிறேன். சப்போஸ் யாராவது புதுசாக வரீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது டேப் பண்ணதுலேருந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைட் போயிட்டோம். பட் லெஃப்ட் சைட் போகக்கூடாதான், ரைட் சைட் போகணுமா. ஸோ அதுதான் அவங்க வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த சைடாக போனால் தான் நேஷ்னல் லைப்ரரி வரும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே எஸ்கலேட்டர் ஏறி போகலாம். பட் நம்ம வந்துட்டு கீழே இதில் லிஃப்ட்டில் போகலான்னு நினைக்கிறேன். நம்ம லிஃப்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் எக்ஸிட்க்கு வந்து போக போகிறோம். ஸோ நாங்கள் வந்துட்டு இந்த வழியாக போயிட்டோங்க, அதனால தான் தப்பாயிடுச்சு. தெரிஞ்சதில் சில்லுன்னு ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்லாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. ஜாலியாக வெனிலா ஐஸ்கிரீம் வந்து வாயிலெலாம் வைக்கக்கூடாது. வெனிலா ஐஸ்கிரீம் வந்து 5 ரியால்னு போட்டிருந்தாங்க. சரி ஓகே சும்மா ஒரு ட்ரையல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. மெயினாக அச்சு நல்லா தூங்குறா, அதனால தான் நாங்கள் வாங்கி சாப்பிட்றோம். இதே அவள் முழிச்சிருந்தான்னா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். ஏன்னா அவளுக்கு பல்லு ப்ராப்ளம் இருக்கு இல்லையா, அதனால வேணான்ட்டு. போ வாங்கிக்கோ போ, கோ. Thank you.
வா மகனே, சாப்பிட்டு தெம்பாக போய் படிப்போம்.
புக்.
நல்லா இருக்கு, டேஸ்ட்டாக இருக்குது. சைட் லெஃப்டில் வந்துட்டு கிரவுண்ட் ஃப்ளோர் போட்ட உடனே வந்துட்டு இந்த இடம் வந்துருச்சுங்க. ஸோ இதுதான் வந்து கத்தார் நேஷ்னல் லைப்ரரியோட மெயின் என்ட்ரன்ஸு. ஸோ நம்ம உள்ளார போயிட்டு, சாரி வெளியில் போயிட்டு போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த சைடாக வந்தோங்க. இந்த சைடு என்ட்ரன்ஸ் மாதிரி எதுவுமே இல்லை, ஃபுல்லாக கிளாஸாக இருக்குது. கத்தார் நேஷ்னல் லைப்ரரின்னு எழுதியிருக்கு. அதை எப்படி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணுக்கிட்ட கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்க எப்பயும் வந்து இந்த சைடாக போவோம், நீங்களும் அப்படியே வாங்க அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கொஞ்சம் நிழலாக இது போட்டிருக்காங்க, ஒரு டிசைன் மாதிரி போட்டிருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு இதுக்குள்ளார போயிட்டு ஃப்ரண்ட்டில் போய் பார்ப்போம் அப்படின்ட்டு. பேக் சைட் ஃபுல்லாக அது கார் பார்க்கிங் அந்த மாதிரி தான் இருக்குது. எப்படி என்ட்ரி ஆகுறதுன்னே தெரியல. இங்கேருந்து இந்த கொடையை பாருங்களேன், செம்ம அழகாக இருக்குது. சூப்பராக பண்ணியிருக்காங்கல்ல, நல்லா இருக்குது பார்க்கறதுக்கே. விசாகன், அம்மாவை நம்பி வந்திருக்க நீ, பயம் இல்லையா உனக்கு? பயம் இல்லையா? சரி வா. விசாகன், அம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாருக்கிட்டையும் வழி கேட்டு கூப்பிட்டு போகிறேனே, நீ என்ன பண்ணுவ அம்மாக்கு?
கேட்டா அவ்வளோதான்.
Thank you. போதும் தாங்க, இது போதும். இவ்வளோ தூரம் சுற்றி சுற்றி நடந்து வந்து ஒரு வழியாக தலைவாசலை கண்டுபிடிச்சாச்சு. அங்கே பாருங்க எல்லாரும் நடந்து போகிறாங்களா, அதுதான் லைப்ரரியோட என்ட்ரன்ஸ் போல். போய் பார்ப்போம், கிட்டக்க போய் கேட்டால் தான் தெரியும். ஆனால் வேறு லெவலில் இருக்குங்க வெளியிலேருந்து பார்க்கவே. யூஸ்வலாக விசாகன் குட்டி வந்து எது ஒன்று அடம் பிடிச்சாலுமே வந்துட்டு உடனே நாங்கள் வாங்கி கொடுத்துட மாட்டோம், செஞ்சிட மாட்டோம். அதே மாதிரி தான் இதுவும். இந்த லைப்ரரி ஒரு நல்ல பழக்கம் தான். பட் இதுவுமே அவன் கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு, எங்களுக்கு டைமும் செட் ஆகலை, அப்படியே போச்சு. பட் இன்னைக்கு வந்துட்டு எப்படியாவது கூப்பிட்டு போகிற வா மகனே, நானே தனியாக கூப்பிட்டு போகிறேன்ட்டு தான் கூப்பிட்டு வந்துட்டேன். நம்ம ஏறி வந்து ஸ்டெப்ஸ் இல்லைங்க, அப்படியே ஒரு ஸ்லோப் மாதிரி இருக்குது. போ உள்ளார் போ. இதுதான் வந்து என்ட்ரன்ஸ் போட்டிருக்காங்க, அது வந்து எக்ஸிட் போட்டிருக்காங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா Saturday to Thursday 8 to 8, Friday மட்டும் 4 to 8. போ உள்ளார் போ. ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகுது. நம்ம வந்திருக்கோம்ல, அது டிடெக்ட் ஆகிட்டு ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகுது. ஒரு வழியாக அலைஞ்சு திரிஞ்சு கரெக்டாக நம்ம கத்தார் நேஷ்னல் லைப்ரரிக்கு வந்தாச்சு. விசாகன் குட்டி சரியான ஹாப்பி, இவ்வளோ புக்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தார். எப்பயுமே லைப்ரரி அப்படின்னா நம்ம குழந்தைங்கள வந்து உள்ளார கொண்டு போகிறதுக்கு ரொம்பவே பயப்படுவோம். ஏன்னா ரொம்ப சைலண்ட்டாக இருக்கும், அப்படி இருக்கப்ப கத்துவாங்க செய்வாங்கன்ட்டு. பட் இந்த லைப்ரரியில் வந்துட்டு அந்த பிரச்சனையே கிடையாதுங்க. எதனால் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அதோட குட்டீஸ் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. நாங்கள் அங்கே என்னெல்லாம் பண்ணோம், எப்படி புக் வாங்கினோம், அங்கே என்ன ப்ராசஸ்ஸு, எப்படிலாம் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நான் வந்துட்டு உங்களுக்கு செப்பரேட்டாக ஒரு வீடியோ வந்து போடுறேன். பிடிச்சிருக்கா உனக்கு இது கேம்லாம் எப்படி இருக்குது? அச்சு படிக்க பாருங்கள், ரேக்கில் இருக்கிற புக்கை அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டு படிக்கிறேன்ட்டு. படித்து முடிச்சுட்டு குட்டீஸ் எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இப்போ வந்து நாங்கள் வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சுங்க.
ஹாப்பியாக விசாகன் உனக்கு கத்தார் நேஷ்னல் லைப்ரரியை பார்த்துட்டிங்களா? நல்லபடியாக இப்போ வீட்டுக்கு வந்து ரிட்டர்ன் ஆக போகிறோங்க. ட்ரெயின் வந்துருச்சு, அப்படியே ஏறி போக வேண்டியது தான். இந்த டே பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாலியாக நல்லா போச்சு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப சூப்பராக இருந்தது. கத்தார் பொறுத்த வரைக்கும் நம்ம தனியாக வரதுக்கு பயப்பட தேவையில்ல. ஏன்னா சேஃப்டி வைஸும் சரி, ஏதாவது நம்ம கேட்டாலும் ஹெல்ப் வைஸும் சரி, யாராக இருந்தாலும் சொல்லுவாங்க. ரிட்டன் வந்துட்டு மெட்ரோ பஸ்ஸே எடுத்தாச்சு. ஏன்னா இப்போ கிளைமேட் வந்து நல்லா தான் இருக்குது. இந்த பஸ்ஸு வந்து நம்ம வீட்டுக்கிட்டே ஸ்டாப் பண்ண மாட்டாங்க, கொஞ்சம் தூரம் வந்து நடந்து தான் வரணும். பட் கிளைமேட் நல்லா இருக்கிறதுனால நடந்தே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அப்பாடி ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சுங்க. 2 ட்ரெயின் ஏறி, அதுக்கப்புறம் பஸ் ஏறி, அப்புறம் இங்கே நடந்து, அவ்வளோதான், போதும் போதும்னு ஆயிடுச்சு. வீட்டுக்கு வரதுக்கே 2 மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோன்னா ஃபலூடா சாப்பிட போகிறோம். அவர் ஃபலூடா வாங்கி வச்சுருந்தாரு. அப்படியே ஜில்லுன்னு சாப்பிட்டு அதுக்கப்புறம் டிஃபன் செய்யணும். இதோட இந்த வீடியோ முடியுதுங்க. வேற ஒரு வீடியோவில் மீண்டும் பார்க்கலாம். Okay, bye.
Okay, bye.